அப்பொழுது யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி
யேசபேல் எலியாவினிடத்தில் ஆள் அனுப்பி அவர்கள் ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல
அவர்களில் நானூத்தி ஐம்பது பேருக்கு ஒவ்வொருவனுடைய பிராணனுக்கு செய்யப்பட்டது போல நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு நாளை இந்நேரத்தில் நான் செய்யாதே போனால் என்னுடைய தேவர்கள் எனக்கு சரியாகவும்
நான் நாளை இந்நேரத்தில் உன் பிராணனுக்கு செய்யா செய்யாது போனால் தேவர்கள் அதற்கு சரியாகவும் அதற்கு அதிகமாகவும் எனக்கு செய்ய கடவார்கள் என்று சொல்ல சொன்னான்.
ஆமென். அவள் ராஜாத்தி ராணி சொல்லி விடுறா, நாளைக்கு இந்நேரம் என் நானூத்தி ஐம்பது தீர்க்கதரிசிகளுக்கு நீ சொன்ன மாதிரி செய்த மாதிரி நாளைக்கு இந்நேரம் உன் தலையை வெட்டிடுவேன். நாளைக்கு இந்நேரம் வரைக்கும் உனக்கு சந்தர்ப்பம் கொடுத்துருக்கேன். சொல்லுங்க அல்லேலூயா. யேசபேல் நீனா நானான்னு பார்ப்போம். நீ மழை பெய்ய வச்சுட்டு இல்ல தேசத்தை, சரி பார்ப்போம். என் தீர்க்கதரிசிகள் நானூத்தி ஐம்பது பேரை கொண்டுட்டு இல்ல, நாளைக்கு இந்நேரம் உன் தலை இருக்கா இல்லையான்னு பார்ப்போம். சொல்லுங்க ஆமென். சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. வேதம் சொல்லுகிறது சில நேரங்கள்ல சொல்லுங்க ஆமென். இந்த எலியா இவ்வளவு பெரிய தேவ மனுஷன் தேவனை சார்ந்து நிற்கிறதுக்கு பதிலாக அந்த வார்த்தை நிமித்தம் பயந்து ஓடுகிறான். சொல்லுங்க அல்லேலூயா. அநேக நேரங்கள்ல நாம் கர்த்தர் சார்பில் நிக்கணும். பெரிய தேவ மனுஷன் ஒரு முடி கூட விழுகாதுன்னு சொன்னார் ஆண்டவர். என் சித்தம் இல்லாமல் ஒரு முடியும் விழுகாது. சொல்லுங்க ஆமென். ராஜாத்தியை மிஞ்ச முடியாது. ஏன்னா கர்த்தருடைய தீர்க்கதரிசிகள் எல்லாரும் யேசபேல் கொன்று போட்டுட்டான். அதனாலதான் சொல்லுகிறான் எலியா, நான் ஒருத்தன் தான் ஓடிட்டு திரியிறேன் ஆண்டவரே. ஆனா ஆண்டவர் அவனுக்கு சொன்னார், ஏழாயிரம் பேரை நான் மீதமா வச்சிருக்கிறேன். பாகாலுக்கு முடங்காத, அவனை முத்தம் செய்யாத. பாகால்ங்கிறது ஒரு விக்கிரகம். பாகால்ங்கிறது வெளி தேசத்திலிருந்து கொண்டு வரப்பட்ட ஒரு விக்கிரக தெய்வம். அதுக்குன்னு சில முறைகள் இருக்கு. இஸ்ரவேல் நீ மனுஷனா இருக்கணுமா, வந்து என்ன செய், பாகால முத்தம் செய்து, பாகால வழிபட்டு முத்தம் செய்யணும். முழங்கால் போட்டு முத்தம் செஞ்சா நீ உயிரோடு இருக்கலாம். கர்த்தருடைய தீர்க்கதரிசி இருக்க முடியாது. நீ வந்து பாகால போய் நீ என்ன செய், முத்தம் செஞ்சு முழங்கால் போட்டா தான் நீ உயிரோடு இருக்கலாம். அப்படி இல்லைன்னா கொல்லப்படுவாய். யேசபேல் கொன்று ஒழிச்சிட்டா. அதனாலதான் சொல்லுகிறான் எலியா தீர்க்கதரிசி ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் ஒருத்தன் தான் மிஞ்சி இருக்கிறேன். சொல்லுங்க ஆமென். கர்த்தர் சொன்னார், இல்லப்பா ஏழாயிரம் பேரை நான் வச்சிருக்கிறேன் மீதமா. பெரிய தீர்க்கதரிசி எலியா, எலியாவுக்கு மறைச்சவர் ஒன்றும் செஞ்சதில்லை. ஆனான்னு சொல்றாரு, ஏழாயிரம் பேரை நான் மீதமாக வைத்திருக்கிறேன். எங்கே வச்சிருக்காருன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியாது. இஸ்ரவேல் தேசத்துக்குள்ளதான் இருந்திருக்கிறான். ஏழாயிரம் பேரை ஆண்டவருக்கு திட்டம் நான் மீதியா வச்சிருக்கிறேன். அவனுக்கு சொல்லப்படலை. சத்தமா சொல்லுங்க அல்லேலூயா. ஒரு பிரச்சனைகளை சந்திக்கும் போது கர்த்தருடைய மனுஷன் விசுவாசி சொல்றேன், எல்லாருக்கும் சொல்லுகிறேன், உறுதியா இருங்க. சத்தமா சொல்லுங்க. அவன் என்ன பெருசா உங்களுக்கு பிரச்சனை வருது? கொஞ்சம் வீட்டுக்கு வரமாட்டேன்னு சொல்ல போறேன். நல்லது கெட்டதுக்கு வரமாட்டேன், வராத. செத்து போனா வரமாட்டேன், மாலை கொண்டுட்டு வரமாட்டேன். வாசல் உங்களுக்கெல்லாம் வந்துச்சு, இதை விட அருமையா வந்திருக்கு எங்களுக்கு. அன்னைக்கு நான் ரட்சிக்கப்படும் போது பதினேழு வயசுக்கு ரொம்ப வைராக்கியமா இன்றும் அப்படி ஆண்டவரே அந்த வைராக்கியத்தை விட்டு குறையல. சொந்தக்காரங்கெல்லாம் அவ்வளோ மச்சு, எங்கடா அடக்கம் பண்ணுவிய, எப்படா கல்யாணம் பண்ணுவிய, என்னடா பண்ணுவிய சொல்லுங்க ஆமே. ரொம்ப ஸ்ட்ராங். அன்றைக்கு அது கர்த்தரை பற்றின இருதயம் பின்பற்றி பின்ப போகவே இல்லை. என்னுடைய பாட்டி செத்தப்ப ஒரே மாச்சி செத்துட்டாங்க, சொந்தக்காரன் பூரா எங்க அடக்கம் பண்ணுவாங்கன்னு பார்ப்போம். ஒரு பிரச்சனை இல்லை, மண்ணிலே அடக்கம் பண்ணுவோம். எங்க எங்க அடக்கம் பண்ணுவோம்? ஆ இல்ல அதெல்லாம் நமக்கு ரொம்ப பெருசா இருக்கும். அப்படியே ஆண்டவரே நீ எப்படி அடக்கம் பண்ணுவாங்களோ, என் வீட்லயே வச்சுக்க போற.
எங்களுக்கு அவங்க காரைக்குடியில் பார்த்தீங்கன்னா இப்படி ஒரு நீண்ட முள்ளு கம்பி, இங்கிட்டு ஆர்சி கல்ற, இங்கிட்டு யார் வேணாலும் புதைக்கிற கல்ற. இங்கிட்டு முள்ளு கம்பி பிரிக்குது இந்த மண்ணை, இந்த பக்கம் ஆர்சிக்காரன் வச்சிருக்கான் கல்ற, சிலுவை எல்லாம் வச்சு, இங்கிட்டு சாதா கல்ற எவனோ வச்சுக்கிறேன். நான் சொன்னேன் இங்கிட்டு வச்சுக்கிறேன், ஏன் இந்த முள்ளு கம்பிக்கு உள்ள வச்சா பரலோகம் போறியா? இந்த முள்ளு கம்பிக்கு இங்கிட்டு புதைச்சோன்னா பரலோகமா போறேன் பாவி. சொல்லுங்க ஆமே. வந்தாலும் அப்படி இருந்துச்சு. முள்ளு கம்பி இங்கிட்டு வைக்கிறேன், நீ இங்கே வைக்கல, எங்கேயோ ஒரு இடம். ஒரு பிரச்சனை இல்லை, உங்களை அடக்கமே பண்ண விடலைன்னா நகராட்சிக்காரன் வந்துடுவான், பெரிய பிரச்சனையாயிரும். அடுத்த ஒரு பிரச்சனை, கல்யாணத்துக்கு வரமாட்டான். கல்யாணத்துக்கு என்ன செய்ய மாட்டான்? ஏன்னா வரும்போது ஒருத்தர் அஞ்சு பவுன் கொண்டு வந்துட்டு வர்றாரு பாவம். கல்யாணத்துக்கு வரும்போதே அஞ்சு பவுன் கொண்டு வர்றாரு போல், என்னன்னே தெரியல. சொல்லுங்க ஆமே. எங்களுக்கு அந்த நாட்கள் அதுதான். சிரிச்சுக்கிச்சா பொண்ணு நீங்க வர வேண்டாம், சிரமப்பட்டு நீங்க வந்து என்ன செய்ய போறிய, சிரமப்பட்டு வந்து நீங்க என்ன செய்ய போறீங்கன்னு கேட்கறேன். அப்படி ஒன்றும் வர வேண்டாம். என்னுடைய தகப்பனார் இருந்து சொன்னேன்னா, நான் எங்களுடைய குடும்பத்தில் ஒரு ஆள் தான் வச்சுக்கிட்டோம். ஒன்பது பேர்ல ஒன்பது பேர் எங்கள் தகப்பனாரோட பத்திரிக்கை அடிச்சு அன்போடு போங்க, சொந்தக்கார்ட்ட கொடுங்க, என் மகனுக்கு கல்யாணம்னு கொடுங்க, வர்றாருன்னா வரட்டும், வர வேணாம்னா வர வேண்டாம், நம்ம செய்ய வேண்டிய செய்யும் கொடுங்க, வர்றதுன்னா வரட்டும், இல்லைன்னா ஆ இத்தனைக்கும் எங்கள் கல்யாணம் சைவம் தான் போட்டோம், ஒன்றுமே இல்லையே. சைவ குளமங்கலத்தில் வாங்கி கொண்டு போய் ஆடி மாதம் கல்யாணத்தை வச்சு கசா முசான்னு ஒரு கூட்டும் சாம்பாரையும் போட்டு முடித்தோம். வர்றாலும் வாங்க, நான் கடனை வாங்கி நான் எங்கே போய் கடன் கட்டுறது? ஆடெல்லாம் அடிச்சு மாடெல்லாம் அடிச்சு கடனை நான் கட்டுறதுக்கு என்ன செய்யறது? குளமங்கலம் காய்கறி சீப்பாக இருந்துச்சு. பிரதர் அன்னைக்கு பஸ்ஸில் ஓடிக்கிட்டு இருந்தனால வண்டியில் மேலே ஏற்றணும், மூட்டை மூட்டையாக கொண்டு போய் ஞானானந்தா ஹாலு. அப்போல்லாம் டேபிள் போட்டு சாப்பிட்றது இல்லை என் கல்யாணத்தில். அப்போ டேபிள் டேபிள் போட்டு சாப்பிட்ற இதெல்லாம் இல்லை அங்கே, இங்கேயும் இல்லை அங்கேயும் இல்லை. தரையில் பாய் விரிச்சு உட்காந்துருப்போம், சின்ன பந்தி பாய் விரிச்சு சைவ குழம்பு சாப்பாடு வர்றவங்க வாங்க. சொல்லுங்க இல்லையா. மணமக்களை வாழ்த்த விரும்பினால் வாழ்த்துங்கள், என்னைய வாழ்த்துறதுக்கு ஆசீர்வதிக்கிறதுக்கு எனக்கு கர்த்தர் இருக்கிறார். எதுக்கு அதை சொல்ல? அப்படியே மனுஷருக்கு பயப்படுறது, அப்படியே கைகாலம் அவர் வரமாட்டேன்ட்டார் பாஸ்டர். சொல்லுங்காமே. அது மாதிரி தான் சிலர் அப்படியே கல்லறைக்கு பயந்துக்கிட்டு சபைக்கு வராதாலாம் இருந்துச்சு. நான் போகிறதே கிடையாது. கல்லறைக்கு பயந்துக்கிட்டு சபைக்கு வராது, நீங்கள் வீட்டுக்கு வந்து தசமம் வாங்கிட்டு போயிருங்க பாஸ்டர், தசமம் காணிக்க வாங்கிட்டு ஒரு ஜெபம் பண்ணிட்டு போங்க. எங்களுக்கு கல்லறை பிரச்சனை நாங்கள் வரல, உன் கல்லறையோட போயிரு, நீ செத்து போனாலும் நான் வர்றதில்லை. எத்தனை பேர் அப்படி இறந்துருக்காங்க. நான் வரவே நான் போகவே மாட்டேன். சபை வேணாங்கிற ஆளுக்கு திரும்பி பார்க்க மாட்டேன். சபை வேணாம், திருவிருந்து ஆராதனை வேண்டாம், சபையில் திரும்பியே பார்க்க மாட்டோம். பணம் வேணாம், எதுவுமே வேணாம். நான் பரலோகத்தில் கணக்கு ஒப்புவிக்கணும். நான் சீட்டுக்காரன் கிடையாது. கை இடுக்கில் வந்து மணி அடிச்சு சீட்டு. கர்த்தருடைய மனுஷன், என்னை கர்த்தர் கூப்பிட்டார், நான் கணக்கு ஒப்புவிக்கணும். கடவுளுடைய மனுஷன் கணக்கு ஒப்படைக்கிறேன். சொல்லுங்க அல்லேலூயா. ஏன் இதை சொல்லுகிறேன்னா, எலியா இப்பொழுது பயந்து ஓடுகிறான். பயப்பட வேண்டாம், ஆனாலும் தேவன் அவனை கைவிடவில்லை. சொல்லுங்க அல்லேலூயா. முக்கியமான சம்பவம் வசனம் சொல்லுது, வேதத்துல வாசிக்கிறோம். இப்பொழுது எலியா போய் சூரச்செடியில படுத்து சாவை விரும்பி, பெரிய தேவ மனுஷன், இதான் அவனுடைய சோர்வு. சூரச்செடிக்குள்ள படுத்துக்கிட்டு அவன் சொல்றான், ஆண்டவரே நீ என் தாய் தகப்பனை விட நல்லவன் கிடையாது, என்னை எடுத்துக்கிறேங்கன்னு ஜெபம் பண்றான். சொல்லுங்க ஆமென். என் தாய் தகப்பனை விட நான் நல்ல மனுஷன் கிடையாது, என்னை எடுத்துக்கொள்ளுங்க கர்த்தாவே.
இது உண்மையான ஜெபம்னா கிடையாது. இவனுக்கு உள் நோக்கம் இருக்கு. அவளுடைய கையில சாக விரும்பல ஆண்டவரே, அவளுடைய கையில சாக விரும்பல, நான் இங்கேயே செத்து போறேன், என்னை எடுத்துக்கொள்ளும். சொல்லுங்க அல்லேலூயா. கர்த்தருடைய வேத வாக்கியம் சொல்லுகிறது, ஒரு தடவை அல்ல ரெண்டு தடவை இவனுக்கு போஜனம் கொடுக்கிறார் ஆண்டவர். ஏன் அதை எழுதி வச்சிருக்கிறார்? தேவன் அழைத்த மனிதன் அவரை கைவிடுகிறதே இல்லை. தேவன் அழைத்த மனிதன் கனத்துக்குரியவன். நான் அடிக்கடி நினைப்பேன், அரசாங்கம் கூப்பிட்ட ஒரு ஆளை வந்து பென்ஷன் கொடுக்காம விடுதா? அரசாங்கம் கூப்பிட்ட ஒரு மனுஷனை பென்ஷன் கொடுக்காம எங்க விடுது? மக்கள் மேல வரியை போட்டு கொளுத்துது, பென்ஷனை நிறுத்துது. யோசித்து பாருங்களேன். ரெண்டு பேர் ரிட்டையர்டு ஹெட் மாஸ்டருக்கு எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் ரூபாய் வருது பென்ஷனே. அவருக்கு நாற்பத்தஞ்சு, இந்த அம்மாவுக்கு நாற்பத்தஞ்சு, தொண்ணூறாயிரம், அந்த அம்மாவுக்கு பத்தாயிரம் தான் செலவு. வீட்டில் பத்து பத்து இருபதாயிரம் தான் அவளுக்கு செலவே வரும். ஆனாலும் எண்பத்தஞ்சாயிரம் தொண்ணூறாயிரம் கொடுக்கத்தான் செய்யுது அரசாங்கம். நம்ம போய் என்னங்க, நிறைய பேர் நாட்டில் வேலை இல்லாமல் இருக்காங்க, நீங்கள் பாட்டுக்கு ஒரு ஆளுக்கு நாற்பத்தஞ்சாயிரம் கொடுக்குறது சரியா? ரிட்டையர்ட் ஆகிட்டார், மருந்து மாத்திரை ப்ரெஷர் சுகர் போடுவார், சைவம் தான் சாப்பிட்றாரு, அவருக்கு பதினஞ்சாயிரம் போதும், இருபதே போதும், பாக்கி நிறுத்துங்கன்னு நம்ம சொல்ல முடியுமா? என்ன விளையாட்டு நினைக்கிறீங்களோ? அவர் கொதிச்சிருவார். எப்படி சர்வீஸ் பண்ணியிருக்கேன் முப்பது வருஷம், முப்பது வருஷம் அரசாங்கத்துக்கு தேஞ்சு உழைச்சு ஓடா போய் உட்காந்துருக்கேன். நாற்பத்தஞ்சு அவருக்கு பத்துன்னு சொல்லுவாரா? அதுவும் அவருக்கு பத்தாது. பத்தாயிரம் ரூபா கூட வேலை இல்லாமல் தடுமாறுறான் என் ஆளு, கொஞ்சம் குறைச்சிக்க, கேட்க மாட்டார். நான் எதுக்கு சொல்றேன்னா, அரசாங்கம் தான் கூப்பிட்ட மனுஷனுக்கு என்னைக்காவது பென்ஷன் இல்லைன்னு சொல்லியிருக்கா? இல்லையே. இல்லை போதுப்பா, எண்பது வயசு இருந்துட்டே படுத்த படுக்கத்தான் இருக்கிற, நாற்பதாயிரம் ரூபாய் பென்ஷன் உனக்கு வேண்டாம், பத்தாயிரம் வச்சுக்க போதும், மாத்திரைக்கும் சாப்பாட்டுக்கும் போதும், ஃபேன் கரண்ட் அப்படியா சொல்லுது? இல்லை இல்லை பிரதர், வருஷம் கூட கூட பென்ஷன் கூடுது இல்லை, அஞ்சு வருஷத்துக்கு ஒரு கூடுது இல்லை. அப்புறம் எதுக்கு அரசாங்க வேலைக்கு போய் நம்ம பரீட்சை எழுதுறோம்? என்ன ஸ்டார் லிஸ்டர் டிஎன்பிஎஸ்சி எவ்வளவு மல்லு கட்டி எழுதுறோம், ராத்திரி போகல விளையாட்டுக்கு எழுதுறோம். ஏன்னா நான் ஒன்றும் விளையாட்டுக்கு சொல்லலை. அரசாங்கம் கூப்பிட்ட மனுஷன் நூத்தி பத்து வயசு வரைக்கும் இருந்தாலும் கொடுக்கணும். எங்க தாத்தாவுக்கு ரெண்டு பென்ஷன் வந்துச்சு. ராணுவத்துல, இந்திய தேசிய ராணுவத்துல வேலை செஞ்சாரு, அதுக்கு ஒன்று வந்துச்சு. எங்க தாத்தா எங்க தாத்தாவுடைய தம்பிக்கு இந்திய தேசிய ராணுவம் சுபாஷ் சந்திர போஸ் காலத்துல போய் வேலை செஞ்சு சுட்டாராம், அதுக்கு ஒரு பென்ஷன் வந்துச்சு. அப்புறம் அரசாங்கம் ரெண்டு கொடுத்துச்சு. எவ்வளவு உண்மையா இருக்குல்ல அரசாங்கம், சொல்லுங்க ஆமே. அப்ப தேவன் எவ்வளவு உண்மை உள்ளவர், அந்த விசுவாசத்துக்காக சொல்றேன். கடவுள் அழைச்ச மனுஷன் வா என்னை பின்பற்றுவான்னு சொன்னார்ல. அநேக நேரங்கள்ல நம்ம தேவனை பெருசா நினைக்க நம்ம சிரமப்படுகிறோம். ஆண்டவர் நம்ம கண்ணுக்கு தெரியல, பிரச்சனை பெருசா நினைக்கல. நூத்தி இருபது வருஷம் நீங்க இருந்தாலும் அரசாங்கம் பென்ஷன் கொடுக்கும். டான் ஒன்னாம் தேதி ஏடிஎம்ல ஏறிடும். நூத்தி முப்பது வருஷம் அப்படின்னா எருமை ஏறாதா சொல்லுங்க? ஆஹ் அப்ப கர்த்தர் கூப்பிட்ட மனுஷனுக்கு that is the secret. இப்ப அதனாலதான் விளையாட்டு இல்லை, ஒரு ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை வசனம் சொல்லுது, அவன் வேணாம் ஆண்டவரே என்ன உயிர் எடுத்துங்கன்னு படுத்துக்கிட்டு இருக்கான். எனக்கு போதும் போதும் கர்த்தாவே, எனக்கு ஊழியம் வேண்டாம், வேற ஆளை செலக்ட் பண்ணிக்கிறோங்க, எங்க அப்பா அம்மாவோட நான் நல்ல மனுஷன் கிடையாது, எனக்கு போதும் ஆண்டவரே. சொல்லுங்க அல்லேலூயா. நான் அடிக்கடி அந்த வேத பகுதியில் நிற்கிறது உண்டு. அடிக்கடி ரெண்டு தடவை கர்த்தருடைய தூதன் வருகிறான். அவனுடைய கா அவனுடைய தலைமாட்டுல தண்ணி, வாட்டர் ஆஃப் ஜார், தழலிலே சுடப்பட்ட அப்பம்னு சொல்லப்பட்டிருக்கு. தழலிலே சுடப்பட்ட அப்பம். ஏன்னா அவன் ஒளிஞ்சிருக்கிற இடம் மனுஷருக்கு தெரியாது. அவன் ஒளிஞ்சுக்கிட்டு உயிரை எடுத்துக்கிறங்கன்னு கெஞ்சுக்கிற இடம் மனுஷருக்கு தெரியாது. வேலைக்காரனுக்கு தூரத்துல நிறுத்திட்டான். இப்போ உறுதியா இருக்கிறான், எனக்கு சாவுதான், எனக்கு வேண்டாம், நான் நடமாட்டேன்னா யேசபேல் கொல்லுவா, நாளைக்கு நேரம் எனக்கு டைம் குறிச்சிருக்கிறா, போதும், என்னை நீர் எடுத்துக்கொள்ளும், என் சரீரம் எனக்கு கடந்துட்டு போகுது, என்னை எடுத்துக்கொள்ளும், போதும் ஆண்டவரே, என்னை எடுத்துக்கொள்ளும், எங்க அப்பா அம்மாவோட நான் நல்லவன் கிடையாது. அவனுடைய ஜெபம் அந்த அந்த நோக்கத்துல உயிருக்காக பயந்து. அதனாலதான் உயிருக்காக பயந்து ஜெபிக்கிறான். வசனம் சொல்லுகிற ஒரு தடவை இல்ல, ரெண்டு தடவை. சொல்லுங்க அல்லேலூயா. ரெண்டு தடவை அவனுக்கு அப்பமும் தண்ணீரும் தேவதூதன் கொண்டு வந்து தருகிறான். கர்த்தருடைய தூதன் அவர் ஒரு வார்த்தை சொல்லுகிறான். அதான் மிக முக்கியமான வார்த்தை. சொல்லுங்க ஆமென். வாசிங்க பாப்போம். ஏழாம் வசனம், பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனம் வாசிங்க.
கர்த்தருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு, நீ பண்ண வேண்டிய பிரயாணம்
ஆண்டவருடைய தூதன் திரும்ப இரண்டாம் தரம் வந்து அவனை தட்டி எழுப்பி, எழுந்திரு, போஜனம் பண்ணு. ஆமென். நீ பண்ண வேண்டிய பிரயாணம் வெகு தூரம் என்றான்.
வெகு தூரம் என்றான்.
சொல்லுங்க அல்லேலூயா. இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது நடக்கிறத பத்தி சொல்லல. பிரயாணம்னா நடக்கிறது இல்லை, நீ செய்ய வேண்டிய வேலை இருக்கு. எத்தனை பேர் கவனிக்க சொல்லுங்க ஆமென். நீ செய்து முடிக்க வேண்டிய வேலை இருக்குப்பா. உனக்குன்னு ஆண்டவர் வச்சிருக்கிற திட்டம் இருக்கு. இது நீ ஃபுல்ஃபில் பண்ணணும். உனக்குன்னு வச்சிருக்கிற திட்டம் இருக்கு. நீ பண்ண வேண்டிய தூரம் பிரயாணம் வெகு தூரம்னா நீ சும்மா நடந்துகிட்டே தெரியுது சொல்லல. சொல்லுங்க அல்லேலூயா. அநேக நேரங்கள்ல சோர்வு பாவம் இல்லை, பாவம் செய்யறது வேற, சோர்ந்து போகிறது வேற. அதனாலதான் சோர்ந்து போகிறவனுக்கு அவர் பலன் கொடுக்கிறார். சத்துவம் இல்லாதவனுக்கு சத்துவத்தை பெருக பண்ணுகிறார். எலியாவுக்கு சோர்வு, எனக்கு போதும், ஊழியம் வேணாம், சரிப்படாது, என்னை தூக்கிருங்க, எனக்கு யாரையும் நீங்க தெரிஞ்சுங்க, கர்த்தர் அப்படி விடுறதே இல்லை. சொல்லுங்க அல்லேலூயா. நிறைய ப்ரெஷர் நம்மளை தாக்கும். ப்ரெஷர், போராட்டம், பல பாடுகள், பல நெருக்கடிகள் எல்லாம் வந்து உத்தமமா நடக்கிறது வேற, இது வேற, ரெண்டும் வேற வேற. தெய்வ வசனம் சொல்லுகிறது ரெண்டு தடவை, இப்பொழுது ஒரு ரெண்டாம் தடவை புரிந்து கொள்கிறான். சொல்லுங்க ஆமென். சாப்பிட்டுட்டு நாற்பது நாள் ஒரே பிள்ளை ஏறி நடக்கிறான். கர்த்தருடைய மனுஷன் புசித்து, தேவதூதன் கொண்டு வந்து புசிச்சுட்டு அப்படி ஒரே பிள்ளை ஒரே என்னும் பர்வதத்துல நாற்பது நாள் நடந்து போகிறான். சொல்லுங்க ஆமென். இப்பவும் போய் குகைக்குள்ளே பதுங்குகிறான். இப்பவும் அவன் வெளியே வர விருப்பம் இல்லை. இந்த பகுதி நம்முடைய ஆத்மாவை உயிர்ப்பிக்கிறது. சாப்பிட்டுட்டு சொல்லுங்க ஆமென், தேவன் கொடுத்த அந்த ஆகாரத்தை, தூதன் கொடுத்த ஆகாரத்தையும் தண்ணியும் குடிச்சிட்டு எந்திரிச்சு நடக்கிறான், பலம் கொண்டு நடக்கிறான். நாற்பது நாள் ஒரே பர்வதத்துல போய் நடந்து, தேவனுடைய பர்வதத்தில் நடந்து போய் குகைக்குள்ளே இப்பொழுது இருக்கிறான். இப்போ அவன் நாட்டுக்குள்ள வர விருப்பம் கிடையாது. சொல்லுங்க ஆமென். குகைக்குள்ள இருக்கிறான். இப்போ ஆண்டவர் ரெண்டாம் தடவை அவனை வெளியே கொண்டு வர்றதுக்கு கர்த்தர் மகிமையை செய்கிறார். அடுத்து திட்டத்தை கொடுக்கிறார். வாசிங்க பாப்பா, அது ஒன்பதாம் வசனம் வாசி வாசிங்க.
அங்கே அவன் அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான்.
அங்கே அவன் ஒரு கெபிக்குள் போய் தங்கினான்.
இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, அவர் எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றான்.
இதோ கர்த்தருடைய வார்த்தை அவனுக்கு உண்டாகி, அவர் எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்றார். நிமிர்ந்து பார்க்கிறீங்களா? சொல்லுங்க அல்லேலூயா.
இங்க உனக்கு என்ன காரியம் இருக்கு? கர்த்தர் அந்த குகைக்குள்ள போய் உட்கார சொல்லல. Please listen. இன்னைக்கு சில நேரங்கள்ல நம்ம இஷ்டத்துக்கு நம்ம அந்த வேலையை பார்ப்போம். ஆனாலும் ஆண்டவர் உயிர்ப்பிக்கிறவர். சொல்லுங்க அல்லேலூயா. இப்ப அந்த ஸ்திரீக்கு பயந்தது நிமித்தம் சூரச்செடியில போய் படுத்திருந்தான். இப்ப கர்த்தருடைய தூதன் எழுப்பிட்டார், போ சாப்பிட்டுட்டு போ, இன்னும் உனக்கு திட்டம் இருக்கு, நடந்து போ. சொல்லுங்க ஆமென். இப்ப ரெண்டாம் தடவை நாற்பது நாள் நடந்து போய் குகைக்குள்ள, கெபிக்குள்ள, மனுஷருக்கு தெரியாத கெபிக்குள்ள போய் அப்படி உட்கார்ந்துருக்கிறான் பெரிய தீர்க்கதரிசி எலியா. சொல்லுங்க அல்லேலூயா. இப்ப ஆண்டவர் நேரடியாக கேட்கிறார், இங்கே உனக்கு என்ன காரியம்? இங்கே உனக்கு, சத்தமா சொல்லுங்க, இங்கே உனக்கு, இங்கே உனக்கு. இப்ப எலியா பதில் சொல்லுகிறான். அதற்கு வாசிங்க பாப்போம்.
அதற்கு அவன், சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக
அதற்கு எலியா, சேனைகளின் தேவனாகிய கர்த்தருக்காக
வெகு வை பக்தி வைராக்கியமாய் இருந்தேன்.
வெகு பக்தி வைராக்கியமா இருந்தேன்.
இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் உம்முடைய உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள், உம்முடைய பலிபீடங்களை இடித்து
உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள்.
உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள்.
நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்றான்.
நான் ஒருவன் மாத்திரம் மீதியாயிருக்கிறேன், என் பிராணனையும் என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்றார். சொல்லுங்க ஆமென். ஒரு மகிமையுள்ள பகுதி. நீ இங்க நீ இங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறேன்னு கர்த்தர் கேட்கிறார். இங்க நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற? இங்க உனக்கு என்ன காரியம் இருக்கு? கெபிக்குள்ள நீ என்ன பண்ற? சொல்லுங்க அல்லேலூயா. இவன் இந்த காரியத்தை சொல்லும்போது அப்பொழுதுதான் ஆண்டவர், சொல்லுங்க ஆமென், இது எதை குறிக்குதுன்னா, தன்னை மறுபடியும் தன்னை யார் என்று எலியா கண்டு கொள்ள அவனுக்கு வெளிப்படுத்துறார். தன்னை யார் என்று சொல்லி எலியா புரிந்து கொள்ளும்படி ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். அதுதான் வேதம் சொல்லுகிறது. பதினோராம் வசனம் வாசிங்க.
அப்பொழுது அவர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார்.
அப்பொழுது கர்த்தர், நீ வெளியே வந்து கர்த்தருக்கு முன்பாக பர்வதத்தில் நில் என்றார்.
அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார்.
அப்பொழுது இதோ கர்த்தர் கடந்து போனார்.
கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கன்மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெருங்காற்று உண்டாயிற்று.
கர்த்தருக்கு முன்பாக பர்வதங்களை பிளக்கிறதும் கண் மலைகளை உடைக்கிறதுமான பலத்த பெரும் காற்று உண்டாயிற்று.
ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை.
ஆனாலும் அந்த காற்றிலே கர்த்தர் இருக்கவில்லை.
காற்றுக்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று.
காற்றுக்கு பின் பூமி அதிர்ச்சி உண்டாயிற்று.
பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை.
பூமி அதிர்ச்சியிலும் கர்த்தர் இருக்கவில்லை.
பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று.
பூமி அதிர்ச்சிக்கு பின் அக்கினி உண்டாயிற்று.
அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை.
அக்கினியிலும் கர்த்தர் இருக்கவில்லை.
அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று.
அக்கினிக்கு பின் அமர்ந்த மெல்லிய சத்தம் உண்டாயிற்று.
அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான்.
அதை எலியா கேட்டபோது தன் சால்வையினால் தன் முகத்தை மூடிக்கொண்டு வெளியே வந்து கெபியின் வாசலில் நின்றான்.
அப்பொழுது இதோ எலியாவே, இங்கே உனக்கு என்ன காரியம் என்கிற சத்தம் அவனுக்கு உண்டாயிற்று.
அப்பொழுது இதோ எலியாவே. ஆ, எத்தனை பேர் இதை புரிந்து கொள்றீங்க சொல்லுங்க ஆமென். ஆண்டவர் உன்னை முதவே வெளியே வந்து நில்லுன்னார். அவன் உள்ளதான் இருக்கிறான். முகத்தை மூடிக்கொண்டு அந்த பயங்கரத்தை பார்க்க முடியாது. முகத்தை மூடிட்டு சால்வையை வச்சு மூடிட்டு இன்னும் கெபிக்குள்ளதான் இருக்கிறான். அதனாலதான் வசனம் சொல்லுது, கர்த்தர் கடந்து போனார். ஆண்டவர் தன்னை அவனுக்கு யார் என்று காட்ட விரும்புகிறார். நீ யாருடைய ஊழியக்காரன் அதை தெரிஞ்சுக்க.
யாருடைய ஊழியக்காரன்? ஏன் மனுஷனுக்கு பயப்படுற? அதை தெரிஞ்சுக்கணும். வெளியே வர சொல்லி அவர் கடந்து போனார். பூமி அதிர்ச்சி, பெரும் காற்று, அக்கினி, பெரும் சத்தம் எல்லாம் கிராஸ் பண்ணுது. ஆனால் கர்த்தர் இருக்கவில்லை. ரெண்டாம் தடவை ஆண்டவருடைய மெல்லிய சத்தம் அமைதியா கேட்கிறார், நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கிற? சொல்லுங்க ஆமென். என்னுடைய அர்த்தம் என்ன? மனுஷனுக்கு பயந்துக்கிட்டு நீங்க என்ன பண்ற? அந்த யேசபேல் ராஜாத்திக்கு பயந்துட்டு இங்க உனக்கு என்ன காரியம் இருக்கு? என்ன நீங்க பண்ணிட்டு இருக்கிற? உனக்கு இங்க என்ன காரியம் இருக்கு? எத்தனை பேர் கவனிக்க சொல்லுங்க ஆமென். ஆண்டவருடைய பிள்ளைகள் சொல்லுகிறேன், சிலர் பயந்துக்கிட்டு பின்வாங்கி போய் அதை இதையும் செய்வாங்க. அதெல்லாம் தேவனுக்கு பிரியம் இல்லை. பின்வாங்கி போய் பயந்து கொண்டு அதை இதையும் செய்து கொண்டு அதுல ஆண்டவருடைய உதவியை நாடுவார்கள். அது கர்த்தருடைய சித்தம் கிடையாது. சொல்லுங்க ஆமென். இவங்க தேவனுக்காக நடக்க மாட்டாங்க, தேவனுக்கு பிரியமானதை செய்ய மாட்டாங்க. கர்த்தருக்கு பிரியமானதை காத்திருந்து ஆண்டவரே உம்முடைய சித்தம் நடக்கிறேன் செய்ய மாட்டாங்க. தாங்கள் போகிற வழிக்கு ஆண்டவரை போட்டு இழுக்கிறது. கர்த்தருடைய வேதம் சொல்லுது, இப்போ தேவன் நின்று மெல்லிய சத்தம், அக்கினி உண்டாகுது, பெரும் காற்று, பூமி அதிர்ச்சி எல்லாம் கிராஸ் பண்ணுது. இப்பொழுது வெளியே வந்து கேட்டு நிற்கிறான், முகத்தை திருப்பிக்கிட்டு கேட்கிறார், இங்க உனக்கு என்ன காரியம்? ரெண்டாம் தடவை ரெண்டாம் தடவை அதே பதில சொல்லுகிறான். வாசிங்க, சீக்கிரமா முடிச்சிருவோம்.
அதற்கு அதற்கு அவன், சேனைகள் தேவனாகிய கர்த்தருக்காக வெகு வை பக்தி வைராக்கியமாயிருந்தேன்.
அதற்கு அவன், சேனைகளின் கர்த்தருக்காக வெகு பக்தி வைராக்கியமா இருந்தேன்.
இஸ்ரவேல் புத்திரர் உமது உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள்.
இஸ்ரவேல் புத்திரர் உம்முடைய உடன்படிக்கையை தள்ளிவிட்டார்கள், உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தை கொண்டு கொன்று போட்டார்கள்.
உம்முடைய பலிபீடங்களை இடித்து உம்முடைய தீர்க்கதரிசிகளை பட்டயத்தினால் கொன்று போட்டார்கள். நான் ஒருவன் மாத்திரம் மீதியாய் இருக்கிறேன், என் பிராணனையும் வாங்க தேடுகிறார்கள் என்றான்.
ஆ என்றான். சொல்லுங்க ஆமென். பதினஞ்சாம் வசனத்துல கவனித்தேன்.